Hello everyone, welcome level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான ஒரு புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை தமிழக அரசு தரப்புலேருந்து செயல்படுத்துகிறாங்க. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முன்முனைப்போடு செயல்படுத்திட்டு இருக்காங்க தமிழக அரசு. ஸோ அதில் இப்போ மாவட்ட வாரியாக வந்து வீடுகளும் ஒதுக்கியிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திற்கு எத்தனை வீடுகள் அலாட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ உங்கள் மாவட்டத்திற்கு எத்தனை பேருக்கு இந்த KVVT, அதாவது கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தில் பயனாளியாக சேர போகிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2 clever சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் நிதிநிலை அறிக்கையின் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான திட்டத்தை வந்து செயல்படுத்தினாங்க. அதாவது KVVT அப்படின்னு சொல்கிற கலைஞரின் கனவு இல்ல திட்டம் அப்படிங்கிறது. இந்த திட்டத்தோட முக்கியமான குறிக்கோள் என்ன அப்படின்னா தமிழகத்தில் குடிசையே இல்லாத மாநிலமாக வந்து திகழணும் அப்படிங்கிறது தான். 2030க்குள் குடிசை இல்லா தமிழ்நாட்டை உருவாக்கணும் அப்படிங்கிறது இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமாக இருந்துகிட்ருக்கு. ஸோ அடுத்த 6 ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு 8 லட்சம் காங்கிரீட் வீடுகள் தமிழக அரசின் மூலமாக கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வீட்டோட மதிப்பும் பார்த்தீங்க அப்படின்னா 3,50,000 ரூபாய் வரைக்கும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக 2024 மற்றும் 2025 இந்த நிதியாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏறத்தாழ தமிழகத்தில் 1 லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருப்போம். அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களே செக் பண்ணிங்க. ஸோ இந்த KVVT திட்டத்திற்கு தகுதியானவர்கள், அதாவது பயனாளிகள்னு சொல்லிட்டு யார் தேர்ந்தெடுப்பா, ஸோ எப்படிப்பட்டவங்களை தேர்ந்தெடுப்பாங்க, தகுதியான பயனாளிகள்லாம் யார் யார், இதுக்கான முக்கிய நோக்கம் என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அந்த ஜிஓவில் நம்ம சொல்லியிருப்போம். சரிங்களா? ஸோ அது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிக்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் மாவட்டம் வாரியாக வந்து லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திற்கு எவ்வளோ வீடுகள் வந்து இந்த வருடம் கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாகவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் 1 லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் ஒவ்வொரு குடிசை வீட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது லேட்டஸ்ட்டாக வந்த நியூஸ். கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் 1 லட்சம் பயனாளிகளுக்கு வீடு, மாவட்ட வாரியாக ஒதுக்கீடு மற்றும் விரைவில் கட்டுமானத்துக்கு உத்தரவு வெளியீடு. அதாவது இப்போ மாவட்ட வாரியாக வந்து லிஸ்ட்டு வெளியிட்டாங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா விரைவில் கட்டுமானத்துக்கான உத்தரவு வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, குடிசை இல்லாத தமிழகத்தை உருவாக்க இன்னும் எவ்வளவு குடிசை வீடுகள் உள்ளன என்பதை கண்டறிய அனைத்து ஊராட்சிகளிலும் குடிசை வீடுகள் எண்ணிக்கை குறித்து கிராம நிர்வாக அலுவலர் VAO மற்றும் துணை PDO, ஊராட்சி செயலாளர்கள், சுகாதார ஊக்குநர்கள் உள்ளிட்டோர் அடங்கிய குழுக்களை கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டன.
360 சதுரடி பரப்பில் ரூ. 3 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டி தரப்பட உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா 360 சதுரடி பரப்பளவில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா தலா 3.5 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டம் பார்த்திங்கன்னா இப்போது எலெக்ஷன்னால் வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ அதுக்கான திட்டங்கள் முன்முனைப்போடு செயல்படுத்தி இன்னும் 1 மந்தில் பார்த்தீங்க அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மாவட்ட வாரியாக வந்து லிஸ்ட்டு வெளியிட்டாங்க, அதை நம்ம பார்க்கலாம். ஸோ இது டிஸ்ட்ரிக்ட் வைஸாக இந்த கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்துக்கு அலாட்மெண்ட் லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது ஃபஸ்ட் ஒன்னாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் மொத்தம் 511 பேர்த்துக்கு வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் 3588 வீடுகள், கன்னியாகுமரி 1435, கரூரில் பார்த்தீங்கன்னா 718 வீடுகள் கட்டி கொடுக்கப்படும், சிவகங்கையில் 667, தென்காசி 346, நீலகிரியில் 234 வீடுகள், தேனியில் 363 வீடுகள், தூத்துக்குடியில் 1664 வீடுகள், திருநெல்வேலியில் 509 வீடுகள், திருப்பூரில் 1313 வீடுகள், விருதுநகரில் 675, பெரம்பலூரில் 2017, ராணிப்பேட்டையில் 3073, நாமக்கல், அரியலூர், செங்கல்பட்டு இந்த 3 மாவட்டத்துலையும் பார்த்திங்கன்னா 4000 4000 தலா வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்த்திங்கன்னா கடலூர் 3500, தருமபுரியில் 4000, ஈரோடில் 4000. ஸோ அதுக்கடுத்தா பார்த்திங்கன்னா அடுத்த லிஸ்ட்டு கள்ளக்குறிச்சியில் 4000 வீடுகள், காஞ்சிபுரம் 3000, கிருஷ்ணகிரி 4000, மதுரை 3468 வீடுகள் ஒதுக்கியிருக்காங்க. மயிலாடுதுறையில் 3000, நாகப்பட்டினம், புதுக்கோட்டையில் தலா 3000 3000 ஒதுக்கியிருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் 2419 வீடுகள், சேலமில் 4000 வீடுகள், தஞ்சாவூரில் 3000, திருச்சி, திருவள்ளூர் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 4000 வீடுகள், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 4000. அதே மாதிரி திருவண்ணாமலை, திருவாரூர் இங்கேயும் பார்த்திங்கன்னா 4000 4000 வீடுகள், விழுப்புரம், வேலூர் அங்கேயும் 4000 4000 வீடுகள். ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய அனைத்து டிஸ்ட்ரிக்ட்லேயுமே அவங்க செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக 1 லட்சம் காங்கிரீட் வீடுகள் இந்த நிதியாண்டில், அதாவது 2024 to 25க்குள்ளே கட்டி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த லிஸ்ட்டில் உங்கள் பேரும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த லிஸ்ட் ஒன்று வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா சேலத்தில் 4000 வீடுகள் ஒதுக்கியிருக்காங்க. அந்த 4000 வீடுகள் யார் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பட்டியல் இப்போ தயார் நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டு வந்து இப்போ ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோவை மேக் பண்ணி போடுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவித்ததால் பார்த்திங்கன்னா இப்போ தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த திட்டத்தை செயல்படுத்துவதில் பார்த்திங்கன்னா காலதாமதம் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலன்னு சொல்கிறாங்க. மார்ச் 16ஆம் தேதியிலிருந்து பார்த்திங்கன்னா இப்போ கடந்த 6ஆம் தேதி, அதாவது ஜூன் 6ஆம் தேதி தான் வந்து இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகளே முடிவடைஞ்சிருக்கு. தற்போது கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கு பயனாளியை தேர்வு செய்யும் பணிகள் முடிவடைய உள்ளது.
விரைவில் பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான உத்தரவும் வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது கண்டிப்பாக ஒரு அருமையான அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சில திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நிலுவையிலேயே இருந்துடும். பட் இந்த திட்டங்கள்லாம் ஒவ்வொன்றா செயல்படுத்திகிட்டு இருக்காங்க தமிழக அரசு தரப்புலேருந்து. 1 லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும்னு சொல்லியிருந்தாங்க இந்த நிதியாண்டில். ஸோ அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே இப்போ முடிஞ்சிருக்கு. கம்பல்சரி பார்த்திங்கன்னா இன்னொரு 1 மந்த்லேயே யார் யாருக்கு இந்த வீடுகள் அலாட் பண்ணுறாங்க, அதாவது KVVT கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தை யார் யாருக்கெல்லாம் அலாட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பேரோட பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வீடியோ அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.